கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருவருகை காலம். திருவருகை காலம் இறைமகனின் வருகைக்காக நம்மை தயாரிக்கும் காலம். விழித்திருந்து நம் மீட்பரை சந்திக்க நம்மை அழைக்கின்ற காலம். இருளின் பிடியிலிருந்தும் அடிமையின் விலங்கிலிருந்தும் அழிவிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் நம்மை காத்து கொள்ள மானிட மகனை சந்திப்பதற்காக அவரை நம் உள்ளத்தில் ஏற்று அவரையே அணிந்து கொள்ள அழைக்கும் அன்பின் காலம். அன்று இஸ்ராயேல் மக்கள் மெசியாவின் வருகைக்கு காத்திருந்தது போல நாமும் காத்திருப்போம். நம் மன்னவனின் வருகைக்காக காத்திருப்போம். இத்திருவருகை காலத்தில் பிறக்கப் போகும் இறைமகன் நம் இதய குடிலில் பிறக்க தகுந்த தயாரிப்புடன் காத்திருப்போம். ஆன்மீக தாகத்துடன் காத்திருப்போம். 10 தோழியர் உவமையில் அந்த கன்னியர் விளக்குகளோடு மணமகனின் வருகைக்காக காத்திருந்தனர். அவர்களைப் போல நாமும் விளக்குகளேற்றி எழில் கொஞ்சும் நம் மன்னவனுக்காக நம்மையே ஆயத்தம் செய்வோம் இத்திருவருகை காலத்தில்.